அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 24/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை. குளிகை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 3 4:30 மணி வரை. இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:35 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும், நீங்கள் சமீபத்தில் நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் இது மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மற்ற நேயர்களுக்கு பயன்படும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளை நீங்கள் தாண்டி வந்திருக்கீங்களா? ஆனால் இப்பையும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது, அதாவது நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குறீங்க, ஒரு வேலைக்கு போய் சேர்றீங்க, ஒரு திருமணத்தை ஒரு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடங்கள் இருந்துகிட்டே இருக்குது. எதிர்மறையாக ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கெட்டதாகவே நடந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஜோதிட பலன்களானது உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தவறுகள் நேராத வண்ணம் உங்களை நீங்கள் கண்காணித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை நீங்கள் இன்று பொறுப்புணர்வுடனும் உறுதியுடனும் பணிகளை முடிக்க வேண்டும். தவறுகள் ஏற்படாத வண்ணம் தவிர்க்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் ஒருவருடன் ஒருவர் கலந்து பேச வேண்டும். இதன் மூலமாக புறக்கணிப்பு உணர்வு தவிர்க்கப்படும். இது உங்களது உறவை பாதிக்காமல் பார்த்து கொள்ள முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக செய்ய வேண்டும். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய நண்பர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இது பிறகு உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பணிகளை நம்பிக்கையோடு செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவு சிறக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களோட பணம் அதிக அளவில் காணப்படுகிறது. பணம் செலவு செய்து அதன் விளைவில் திருப்தி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தி பாடல்கள் கேட்பது உங்களுக்கு பயனை கொடுக்கும். அதன் மூலமாக தேக ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பராமரிக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். வாழ்வின் உயரத்தை எட்டுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். பணிகளை நல்ல தரத்தோடு அளிப்பீர்கள். திறமையின் மூலமாக எளிதாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் உறவு பிணைப்பை வலுப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இதன் மூலமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் அமைதியோடும் இருக்க வேண்டும். திட்டமிட்டு திறமையோடு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணி சுமை அதிகமாக காணப்படும். பொறுமையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையின் உணர்வை புரிந்து கொள்வீர்கள். அவர்கள் தனிமையில் உணராத வண்ணம் பார்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனமாக இல்லாவிட்டால் பண பற்றாக்குறை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியோடு இருந்தால் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இன்று பல்வலி அல்லது தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை காரணமாக வெற்றி காண்பீர்கள். பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அமையும். செயல்களில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை உறுதியும் தைரியமும் இருந்தால் இன்று வெற்றி பெறலாம். சாதாரண பணிகளை விட பணிகள் கூடுதலாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உறவு நல்லுறவாக அமைய அவருடன் கருத்துக்களுக்கு மதிப்பு அளியுங்கள். அவருடன் நட்புணர்வு மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அதிர்ஷ்டத்தை விட திறமையில் நம்பிக்கை வேண்டும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது என்றாலும் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நிதிநிலையை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் அரிப்புகளை தடுக்க எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதிகமாக வெயிலில் சுற்றாமல் இருப்பதும் சிறப்பானது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பியது நிறைவேறும் நாளாக அமைகிறது. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை விட அதிகமான பணிகளை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டு களிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும். திறமை காரணமாக சேமிப்பு பல மடங்கு ஆகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சீரும் சிறப்புமாக காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களை நம்பிக்கையோடு செய்து முடிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை கையாள்வது எப்படி என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அமர்ந்து பேசுங்கள். இருவரும் கலந்து பேசுவதன் மூலமாக உறவின் தேவைகளை புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நிதியை கண்காணிப்பதன் மூலமாக பண இழப்பை தடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டத்தை தள்ளி வைப்பதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். தலைவலி மற்றும் செரிமானம் சம்பந்தமான சிறு பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமாக ஆற்றலோடு செயல்பட வேண்டும். பொறுமையாக செயல்களை கையாள வேண்டும். உங்களுக்கு கூட பிறந்தவர்களுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமாக இன்று பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பணியிடத்தில் சவால்கள் நிறைந்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். அமைதியாக இனிமையாக கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் சிறிது அதிகமாக காணப்படலாம். பணத்தை கவனமாக நிர்வகிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் தேவை. கண்களில் பரிசோதித்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சற்று மந்தமாக செயல்படுவீர்கள். பணிகளை முடிக்க தாமதமாக இருக்கலாம். எனவே பணிகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலமாக சிறந்த பிணைப்பு உருவாகலாம். இதனை பின்பற்றுவதன் மூலமாக உறவில் அன்பை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சுமாரானதாக இருக்கும். பணத்தை எவ்வாறு கையாள்வது என்று புரிந்து கொண்டு சாதுரியமாக செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்ப விஷயங்களுக்காக சிறிது குழப்பம் அடைவீர்கள். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்காத வண்ணம் கவனித்துக் கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைகிறது. அனைத்து முயற்சிகளும் இன்று வெற்றியடையும். பணியை பொறுத்தவரை பணிகளை அனைவரும் பாராட்டும் வகையில் இருக்கும். சக பணியாளர்களுடன் நீங்கள் எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். உறவை வலுப்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீண்ட கால திட்டம் சிறப்பாக இருக்கும். முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் வகையில் இருக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, தற்போதைய நிலையிலிருந்து நீங்கள் முன்னேற அதிகமாக முயல வேண்டும். இதன் மூலமாக பாதுகாப்பு உணர்வு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. பணிகளை ஒப்படைக்கும் முன் தவறுகள் இருக்கிறதா என சரிபார்ப்பது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பிரியமானவரிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில கடன்களை அடைக்க வேண்டியிருக்கும். உடனே செய்வதன் மூலமாக பண இழப்பை தடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.